அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 16/6/2024 முடிவதற்குள் இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்று பார்க்கும்போது நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்திற்குள் பல கிரகநிலைகள் நுழைகின்றன. சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் பல மாற்றங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விளைவிக்கப் போகின்றன. அவற்றில் எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெறுகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பில் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு மிகவும் வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. குரு ஏழில் இருப்பது எண்ணிலடங்கா நன்மைகளை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். குரு பெயர்ச்சி துவங்கியதிலிருந்து பலர் இதே போன்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் என் வாழ்வில் நன்மை என்பது இதுவரை கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு கூட நிச்சயமாக அந்த நன்மையை உங்களது கண்கூடாக அனுபவ ரீதியாக உணர்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் குரு மட்டும் சப்தமஸ்தானத்தில் இல்லை, அவருடன் இணைந்து பல கிரகநிலைகள் வீற்றிருப்பது சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக 16/6/2024 முடிவதற்குள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிக வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்மராசி 3 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்மராசியில் கிடைப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடமான தைரியஸ்தானமும் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் அவருடைய சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் பண வரவில் இருந்த தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியான சனி 4இல் இருப்பது நிச்சயம் நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இல்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி போன்ற பாதிப்புகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. அர்த்தாஷ்டக சனியாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தடை எதுவும் ஏற்படாது. முன்கோபத்தை குறைத்து அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் சனி மற்றும் குருவின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியான உங்களது அதீத விசுவாசமே அவற்றில் எழக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்களை களைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை தந்திரங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு அவற்றில் முறியடித்து அவற்றிலிருந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக பெற்று தரப்போகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறையில் கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு அதற்கு ஏற்ற நல்ல பலன் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகத்தை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் அள்ளி கொடுக்கின்றன என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக 5ஆம் இடத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருக்கின்றனர். கேதுவின் மீது குருவின் சுப பார்வையும் பதிவது ரெட்டிப்பு லாபம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக வருமான உயர்வு மற்றும் தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்றம் போன்றவற்றை பெறுவதற்கான சூழலை நிச்சயமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று 6இல் வீற்றிருக்கிறாருங்க. பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 6ஆம் இடத்தில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் 6இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும். மறைமுக தொல்லைகளும் இந்த தருணத்தில் விலகுவதற்கான சூழல் உண்டு. எதை செய்தாலும் முன்கூட்டியே அவற்றின் தாக்கத்தை அறிந்து சிறப்பாக கணித்து செயல்படுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய். அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் 9ஆம் தேதி வரை குருவுடன் இணைந்து சப்தமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறாருங்க. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எனவே கல்வியில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக 7இல் ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் சஞ்சரிக்க போகிறார். 13ஆம் தேதிக்கு பிறகுதான் அவர் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. எனவே 13ஆம் தேதிக்குள் பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைப்பதால் பல்வேறு வகையில தோஷங்களாலும் பல தடைகளாலும் சூழ்ந்த நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. திறமை இல்லை, திறமைக்கு அங்கீகாரம் இல்லை என்று ஆதங்கப்பட்ட கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் வியக்கத்தக்க வகையில அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அலைச்சல் நிச்சயமாக குறையும். 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. எனவே அதற்கு பிறகு ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதற்கு முன்னதாக நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். எனவேதான் 16/6 முடிவதற்குள் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. சந்திரன் பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். இதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.